சிம்ம ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. சூரிய பகவானே ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையை உண்மை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிட்டு போறார் அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போற ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த பரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே சிம்மராசிக்காரங்க செய்ய மாட்டீங்க. இதனாலதான் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துகிட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவீங்க. இதனால பார்க்குறவங்க எல்லோருமே சிம்மராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல இந்த கண்டகசனி மூலமாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே உங்களுக்கு ஏற்பட்டு இருந்திருக்கும். சிம்மராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிறேன். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுன்ற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே நிறைஞ்சிருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு பிரச்சனைன்றது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற நிலைமையில தான் நிறைய சிம்மராசிக்காரங்க இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்து வந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை தேடி பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா கடந்த 3-4 வருடமா பார்த்தீங்கன்னா இந்த கண்டகசனி மூலமாக சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில பெரியதாக பொருளாதார முன்னேற்றம்ன்றது இருந்திருக்காது. நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சுட்டே தான் இருந்திருப்பீங்க. சரி, இனியாவது நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கும்னு பார்த்தா அதுக்குள்ள அஷ்டம சனி வந்துருச்சு. இந்த அஷ்ட சனியோட தாக்கம் இருக்கிறது உண்மைதான். ஆனா வந்து எல்லா சிம்மராசிக்காரர்களுக்குமே இதனுடைய தாக்கம் அப்படின்றது இருக்காது. ஏன்னா இப்போ ஒரு கோடி சிம்மராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா எல்லோருக்குமே இதனுடைய பாதிப்பு இருக்காது. இதுல குறிப்பிட்ட ஒரு சில சாதகக்காரர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த அஷ்டம சனியோட முழு வீரியம் அப்படின்றது இருக்க போகுது. அதில் குறிப்பாக இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து அதிகமான தாக்கம் அப்படின்றது இருக்க போகுது. இருந்தாலும் கூட உங்களுக்கு வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனியுடைய வக்கர பயிற்சி முன்னேற்றம் அப்படின்றது விரைவில் சிம்மராசிக்காரர்களுக்கு வரப்போகுது.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய நாட்களில் முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் இந்த கண்டகச்சனி மூலமாக நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருப்பீங்க, வாழ்க்கையில நொந்து போயிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெற போறீங்க. ஒரு வீட்டில் சிம்மராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே நீங்க தான் ஏற்றுக்குவீங்க. இனிமேல் சிம்மராசிக்காரர்களை எதிர்த்தவர்களுக்கு இனி அழிவு காலம்தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய 4-5 மாதங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், அதாவது ஒரு குரு பெயர்ச்சியோட முழு பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறதுனால கடந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போய்கிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 15,000 சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்புன்றது ஒரு டிகிரி படிச்சிருப்பீங்க, 2 டிகிரி படிச்சிருப்பீங்க, எப்போ எம்பிஏ முடிச்சிருப்பீங்க, நிறைய டிகிரி படிச்சிருப்பீங்க. ஆனால் வந்து குடும்பத்துக்கு கஷ்டப்படுற பெரிய இல்லாமல் ஒரு பிடிக்காத வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நேரத்தில் உங்கள் தகுதிக்கேற்ப நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட் கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனையும் தொல்லையும் ஏதாவது ஒரு வகையில கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு அந்த கம்பெனிக்காக இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்து சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க, அவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற எல்லாமே கிடைச்சிருக்கும். ஆனால் உங்களுக்கு இதை பார்த்துட்டு ரொம்பவும் மனவேதனையும் பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடங்கள் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு எல்லாம் விரைவில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும், லாபம் அதிகமாக கிடைக்கும், முன்னேற்றம் உண்டாகும், வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும், குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும், செல்வாக்கு அந்தஸ்து உயரும், வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும், தெய்வ சிந்தனை அதிகமாகும், பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும், உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும், புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க, தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும், முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும், வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்கள் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்றது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படின்றது இந்த கண்டகச்சனி மூலமாக சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில நிறைய சிக்கலையும் பிரச்சனையுமே அதிகமாக உண்டாக்கியிருக்கும். இதுல குறிப்பா நீங்க நிச்சயார்த்தம் வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஏதாவது சொல்லி கொடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலை உள்பட்டவங்க தான் வந்து சிம்மராசிக்காரங்க. இனி வரக்கூடிய நாட்கள் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு தானாகவே அமையும். வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரர் தப்பா பேசிடுவாங்களோ, இல்லை ஊர்க்காரன் தப்பா நினைச்சிருவாங்களோ, இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறு வாழ்க்கைக்குள் விரைவில் நீங்கள் அடியெடுத்து வைக்க போறீங்க. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது சாமி, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் 3 நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துகிட்டு இருக்கோம், எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லைன்னு நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள் இந்த கண்டசனியோட தாக்கம் அப்படின்றது அதிகமாக இருந்திருக்கும். இனி வரக்கூடிய இந்த சனியோட வக்ர பயிற்சி காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு இத்தனை நாட்களாக மைனஸாக இருந்த உங்கள் வாழ்க்கை முறை அப்படின்றது நிச்சயமாக ப்ளஸ்ஸாக மாறப்போகுது. இதன் மூலமாக விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது இந்த 2025 முழுவதற்குள்ளேயே விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லோரும் மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் அந்த காதல் அதிகமான தோல்விகளை சந்தித்த ராசியிலே டாப் ராசி இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க தான். இந்த 12 ராசியில மிகவும் மோசமான காதல் தோல்வி வந்து உங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா நல்லாவே லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் பிரேக்கப் ஆயிருக்கும். இல்லை நீங்கள் வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. ஏன்னா பையன் பார்த்தீங்கன்னா ஜாதி வேறையா இருக்குது, வசதி இல்லை, நல்ல வேலை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க தட்டி கழிச்சிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால் நீங்க அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ கூலி வேலையோ தனியார் வேலையோ, நீங்க எதிர்பார்த்த மாதிரி வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய கடன் பிரச்சனைக்கு ஆளாக்கப்பட்டவங்க தான் சிம்மராசிக்காரங்க. நீங்க போய் ஒரு சிம்மராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா, எனக்கு 3 லட்சம் இருக்குதுங்க, 5 லட்சம் இருக்குதுங்க, 10 லட்சம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
100 நபருக்கு சிம்மராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் 95 நபர் கண்டிப்பாக கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு 5 நபர் மட்டும்தான் கடன் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கடந்த காலகட்டங்களில் ரொம்ப மிக மோசமான நிலையில் இருந்தவங்க தான் நீங்கள். கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சின்றது உங்கள் வாழ்க்கையில் விரைவில் வரப்போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. உங்கள் குடும்ப உறவுகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. இந்த வரக்கூடிய நாட்களில் அந்த குடும்ப உறவுகளிலிருந்து கொஞ்சம் விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பாக வந்து குடும்ப உறவு ரொம்ப இந்த கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்க மத்தியில் மிகவும் சண்டை சச்சரவு வர வாய்ப்பு அதிகமாக உள்ளது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனித்தனியாக இருந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது.